Welcome to the RajAbi official YouTube channel. இது வந்து இந்த ஊரில் வந்து லாஸ்ட் டே. எவ்ரி சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு வந்து welcome பண்ணுவாங்க. ஸோ
பொட்டு வச்சிடறான் நாங்கள்.
ஆமாம், இந்த சாட்டர்டே வந்து எனக்கு வந்து லாஸ்ட் வீக். அதுக்கப்புறம் வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன். ஸோ நான் வரதுக்கு எப்படியும் வந்து எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ இது வந்து ஒரு லாகாக போடணும். ஸோ ஒரு மெமரியாக ஒரு மெமரி தான் இருக்கும்.
பொட்டு வச்சிடறான், வாங்கிக்கோ.
ஒரு லாக் எடுக்கிறேன். ரெகுலராக வந்து எவ்ரி சாட்டர்டே ஈவினிங் வந்து வந்து சாமி கும்பிட்ற டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் டைம் எங்கே தான் இங்கே தான் நாங்கள் எவ்ரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஃபார் my child, என்னோட ஃபர்ஸ்ட் சைல்டுக்காக. இவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாதுங்க, பொட்டு வைக்க.
எப்பவுமே கோயில் போயிட்டு ஒரு சின்ன டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவோம் நாங்கள். பக்கத்துலேயே ஷாப்ஸ் இருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக ஒரு லாஸ்ட்டு வந்து டச்சிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். அண்ட் அதை சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு எப்பவுமே ஃபினிஷிங் டச் ஒரு டீ சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும். ரெகுலராக சாப்பிட்ற டீ ஷாப்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குன்னு ஒரு ஒரு மார்க் இருக்குல்ல, இங்கே சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரியான ஒரு ஷாப் அது எல்லாமே. அப்புறம் வந்து பக்கத்து வீட்டு பசங்க அவங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கஜினி, ருத்ரேஷ் அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சாலும் கொண்டு வந்து அக்கா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நல்லாவே பார்த்துப்பாங்க. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊரில் போய் தங்குறவங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் சொந்தக்காரங்க, அம்மா அப்பா அக்கா தங்கச்சிங்க மாதிரி. அந்த மாதிரி அவங்களும் வந்து ஒரு விதத்தில் எனக்கு ஒரு அக்கா. நல்லாவே அவங்க பார்த்துக்கிட்டாங்க. சரி, என்ன சாப்பாடு செஞ்சாலும் ஒரு டேஸ்ட் கொடுக்க, டேஸ்ட் பண்ணு அப்படி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன பிடிச்சிருக்கு என்னன்னு சொல்லி கேட்டு எனக்கு செஞ்சு தருவாங்க. ஸோ ஃபைனலாக பசங்களும் வந்து வெக்கேஷன் லீவ் வந்துன்னு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. சரண் ரொம்ப சேட் ஆகிட்டான், ரொம்பவும் கஷ்டமாக வந்துச்சு. ஸோ நைட் ஆகிடுச்சா, ஸோ நம்மளுக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆகிடுச்சு. எனக்கு இந்த ஏரியா விட்டு போகிறதுக்கும் ஊர் விட்டு வர்றதுக்கும் மனசே வரலைங்க. என்ன சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு எல்லாம் அங்கே ரெடியாக இருக்காங்க, வீட்டில் ரோட்லேயே நின்றுட்டுருக்காங்க. ஸோ ஒரு தடவை நம்ம வீட்டை சுற்றி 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 பார்க்குறேன், பார்த்தாச்சு. என்ன செய்யறது, சரி போய்த்தானே ஆகணும். எல்லோரும் ரெடியாக நிற்கிறாங்க பாருங்கள். என்னை எப்படா போகணும்னு இல்லை, எப்போ வருவேன்னு சொல்லி கேட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
ஊருக்கு கிளம்புறோம், ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறோம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. பட் ஃபார் மீ நல்லபடியாக போயிட்டு வரேன். ஸோ அப்கமிங் வீடியோஸில் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஊரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். I love you so much. Bye.
Night ஒரு 12 o'clock போல் ட்ராவல்ஸ் புக் பண்ணியிருந்தோம். படுக்கிற ஸ்லீப்பர் தான் வந்து சூப்பராகவே இருந்துச்சு, கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ நல்லா தூங்கிட்டு விடிய காலையில் ஒரு 4 மணிக்கு ஷார்ப்பாக நம்ம ஊரில் வந்து இறக்கி விட்டுட்டாங்க. அப்பாவும் பையனும் வந்து ஸ்லீப்பர் போட்டு கிளம்பிட்டாங்க. இதுதான் நம்ம விருதாச்சலத்தில் காலை பதிச்சாச்சு. அந்த நேரத்தில் வந்துட்டு எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு மாமா வந்துட்டுருக்காரு. நாங்களும் 2 பேரும் ஜாலியாக நடந்துட்டு பேசிட்டு போயிட்டே இருந்துட்டோம். ஸோ காட்ஸ் கிரேஸ் சேஃப்டியாக வந்து லேண்ட் ஆயாச்சு. ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.